என் பேர் ரமேஷ்குமார், கல்லூரி விரிவுரையாளராக இருக்கேன். இந்த மானுட வசந்த நிகழ்ச்சியை பா தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நல்ல மனிதநேயமான ஒரு சேவை நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரோடைய கேள்விகளுக்கும் ஒரு நல்ல ஐயத்துக்கான தெளிவுகளை ரொம்ப விளக்கமாக தரீங்க. எனக்குள்ளும் ரொம்ப ஒரு திருமணத்தை பற்றி தான் ஒரு செய்தியும் ஐயமும் இருக்குது. அதை உங்கள்கிட்ட நிவர்த்தி செஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். பொதுவாக கல்யாணம் பண்ணிட்டதை கடைசி வரைக்கும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன்னு நம்ம அல்லாவோட ச சன்னிதானத்தில் நம்ம வந்து சத்தியம் வாங்கிட்டு செய்கிறோம். ஆனால் பொதுவாக சொல்லப்படுறது முஸ்லீம் மதத்தில் தலாக் தலாக் தலாக்னு மூணு தடவை சொல்லிட்டா போதும், விவாகரத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை முதல்ல தெளிவுபடுத்தணும். இன்னொன்று, இது சரியா? கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இதான் மறுமணம் செய்துக்கலாமே அப்படிங்கிறாங்க. மறுமணம் செஞ்சுக்கிட்டாலும் அந்த பொண்ணுடைய வாழ்க்கை இன்பமாக அமையுங்கிறதுக்கு என்ன உறுதி இருக்குது? இதை கொஞ்சம் விளக்கணும்.
ஐயா அவர்கள் கேட்கின்ற கேள்வி, இந்த தலாக்கு தலாக்குன்னு ஒரே ஒரே மூச்சில் சொல்லி முடிச்சிடுறது, இது எந்த வகையில் நியாயம் என்று ஒரு கேள்வி கேட்கிறார்கள். இங்கும் ஒரு சந்தேகத்தை நான் தெளிவுபடுத்த வேண்டும். பொதுவான ஒரு எண்ணம் என்னவென்று சொன்னால், ஏதோ முஸ்லீம்கள்லாம் காலையில் முடிக்கிற மாதிரியும் சாயங்காலமே தலாக் தலாக்குன்னு சொல்லி விட்டுற மாதிரியும் முஸ்லீம் சமுதாயமே ஒரே தலாக்குகளால் நிரம்பி இருப்பது போலவும், எங்கு பார்த்தாலும் தலாக்குகள், முஸ்லீம்கள் என்றாலே தலாக் தலாக் என்று ஆகிவிட்டது போன்ற ஒரு பிரமையை தோற்றுவித்திருக்கிறார். இங்கும் சொல்லுகிறேன், முஸ்லீம்களுக்கு மத்தியிலே தலாக் என்பது குறைவு. உங்களுக்கு தெரிஞ்ச வழக்கறிஞரிடத்திலே நீங்கள் சென்று கேளுங்கள். அவரிடத்திலே வருகின்ற வழக்குகளிலே விவாகரத்து வழக்கு முஸ்லீம்களிடத்திலே எந்த அளவு வந்திருக்கிறது? அஞ்சு சதவீதம். அந்த கணக்கு வச்சுக்கிட்டு இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய முஸ்லீம்களுடைய ஜனத்தொகை ஐந்து சதவீதம், அந்த அளவுக்கு வந்திருக்கிறதா என்று அவரிடத்தை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். இந்து பத்திரிகையிலே தெளிவாகவே அந்த கட்டுரை வந்தது. என்னிடத்திலே அந்த கட்டுரை குறிப்புகள் எல்லாம் இருக்கின்றன. அதிலே அந்த கட்டுரையிலே சொல்லப்பட்டது, இஸ்லாமிய மதத்திலே விவாகரத்து என்பது எளிதாக இருந்தாலும் a Muslim rarely resort to divorce என்று அந்த கட்டுரையிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் உண்மை. நீங்கள் சொல்வது போன்று எல்லாம் அடிக்கடி ஒன்றும் நடந்து கொண்டிருப்பதில்லை. இதையும் உங்களுக்கு தெரிந்த முஸ்லிம் நண்பர்களை, குடும்பத்தர்களை நீங்கள் பார்த்து இதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். ஆக சொல்ற மாதிரி ஒன்றும் நடக்கல. இன்னும் அடுத்த கேள்வி, ஏன் அவ்வளவு எளிதா இருக்கு என்பது போன்ற ஒரு கேள்வி ஐயா கேட்கிறார்கள். நீங்க சொல்ற மாதிரி அப்படி ஒன்றும் எளிதாகவும் இல்லை, ரொம்ப கஷ்டமாவும் இல்லை. என்ன சொல்லியிருக்கு? ரெண்டு பேரும் ஒத்து போக முடியலன்னா என்ன செய்யறது? அதுக்கு இஸ்லாம் வழிமுறைகளை சொல்கிறது. மனைவி தவறு செய்தால் அவளை படுக்கையிலிருந்து ஒதுக்கி வை. அவ புத்தி புகட்டுற மாதிரி படுக்கையிலிருந்து ஒதுக்கி வை. அதுலேயே அவ திருந்தலை அப்படின்னா ஒரு சமரச குழுவை நிர்ணயம் செய்யுங்கள்.
பெண் வீட்டு தரப்பால் இருந்து ஒருவர், மாப்பிள்ளை வீட்டு தரப்பால் இருந்து ஒருவர், இரண்டு சமரச குழுக்களை நியமித்து இருவருக்கு மத்தியிலே சமாதானம், ஆர்பிட்ரேஷன், சமாதானம் செய்து வைக்க வேண்டும். அதுவும் தோல்வியுற்றுவிட்டது. ஒரு தலாக் சொல்ல வேண்டும், ஒரு தலாக் சொல்ல வேண்டும், இடைவெளி விட வேண்டும். ஒரு மாதத்திலிருந்து மூன்று மாதம் வரை இடைவெளி விட வேண்டும். அந்த இடைவெளிக்குள் அவர்கள் மீண்டும் சேர்ந்து கொள்ளலாம். அப்புறம் அதுலேயும் ஒன்னா சேரல, ரெண்டாவது தலாக், அப்புறம் இடைவெளி. இந்த ரெண்டு தலாக்லையும் சொல்லியும் அந்த காலகட்டத்திலும் அவர்களால் சேர முடியவில்லை என்று சொன்னால் கடைசியான ஒன்றை சொல்கிறார். ஆக இவ்வளவு கட்டங்களை தாண்டி தான் போக வேண்டும். ஆனால் பல பேர் இதை பின்பற்றுவதில்லை என்பது உண்மை. சட்ட திருத்தங்கள் அதற்கேற்றபடி செய்யப்பட வேண்டும். சமீபத்திலே பாம்பே ஹைகோர்ட்டிலே ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு நடந்த ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்படி ஒருவர் மூன்று தலாக்கை ஒரே மூச்சிலே சொல்ல கோர்ட்டிலே சொன்னார்கள், இஸ்லாம் சொல்லுகிறது படிப்படியாக வா என்று சொல்லுகிறது, நீ படிப்படியாக வந்துவிட்டு கடைசியாக சொல்லு போ, உன்னுடைய தலாக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தீர்ப்பு சொல்லிவிட்டார்கள். இதுதான் சரியான முறையும் கூட. ஆக இந்த வழிமுறைகள் பின்பற்றப்படாத காரணத்தினாலே இந்த சிக்கல்கள் உருவாகின்றன. அதே சமயத்தில் இன்னொன்றையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த டைவர்ஸ், இந்த விவாகரத்து சட்டங்களை இறுக்கமாக ஆக்குவதனால் விவாகரத்தை குறைக்க முடியுமா? ரொம்ப கஷ்டமாகிறது, ரொம்ப டைட் பண்றது முடியாது. கோர்ட்டு கலைய அங்கால இங்கால என்று அவனை அலைய வைக்கிறது. ஏதாவது லாபம் இருக்கா? கிடையவே கிடையாது. ஒருவன் மனைவியோடு வாழ்வதில்லை என்று உறுதிமொழி எடுத்துவிட்டால், அல்லது இவள் கணவனோடு வாழ்வதில்லை என்று உறுதிமொழி இறுக்கமாக ஆகிவிட்டால், நீங்கள் எத்தனை சட்டங்களை போட்டும் அதை தடுத்து நிறுத்திவிட முடியாது. என்ன நடக்கும்? கோர்ட்டுக்கு அலைவாங்க, அனாவசியமா பழி சுமத்துவான். விவாகரத்து வாங்குவதற்காகவே மனைவியின் மீது அவதூறை சுமத்துவான், அல்லது மனைவி கணவனின் மீது அவதூறை சுமத்துவாள். இதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது பொய்யை சொல்றது, அந்த பெண்ணை அவமானப்படுத்துறது, அவள் மீது களங்கம் சுமத்துவது, இதான் நடந்துட்டு இருக்கிறது. இதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆக இஸ்லாம் எதில் நம்பிக்கை வச்சிருக்குன்னா, ரெண்டு பேரை இணைக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தான் சொல்லுதே தவிர சட்டங்களை கடுமையாக ஆக்குவதனால் விவாகரத்து குறையும் என்ற கருத்தை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறது.